dtc என்பது வெளிப்படையாகவும் திறம் பெற்றதாகவும் மிகவும் எளிமையானதாகவும் இருக்கும்படி உருவாக்கப்பட்டு, வருமான வரிச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று க்கு மாற்றாக கொண்டு வரப்படுகிறது. dtc ஒளிவு மறைவில்லாத வரி விதிகளைக் கொண்டதாகவும், பல்வேறு வருமான வரி விலக்குகள் நீக்கப்பட்டதாகவும் இருக்கிறது. எனினும், இந்த மசோதாவை கொண்டு வருவதில் ஏகப்பட்ட தாமதங்கள் நேர்ந்து இன்னும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. டைரக்ட் டாக்சஸ் கோட் தாமதப்படுத்தப்படுவதற்கு முக்கிய காரணம் சர்ச்சைக்குரிய அதன் வரி விதிகள் தாம். உதாரணத்திற்கு இதன் ரெட்ராஸ்பெக்டிவ் வரிகளைச் சொல்லலாம். அதனாலேயே இது நாடாளுமன்றத்தின் நிலைக்குழுவுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. dtc வருமான வரிச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று இன் திருத்தப்பட்ட பதிப்பாக இல்லாமல் சர்வதேச அளவில் கடைபிடிக்கப்பட்டு வரும் நடைமுறைகளை பின்பற்றி வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரத்திற்கு ஈடுகொடுக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள ஒரு சட்டம் என்று பட்ஜெட் தாக்கலின் போது நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார்.